என கண்பான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் இரட்சகர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாதம் பதித்துள்ள நமக்கு கர்த்தர் தந்த இவ்வருடத்திற்கான வாக்குத்தத்தமாவது யோசுவாவின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. தேவ மனிதன் மோசே மரித்த பிறகு இஸ்ரவேலரை வனாந்திரத்திலே வழிநடத்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவனும் மோசேயின் உடன் ஊழியக்காரனுமாகிய யோசுவாவுக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தமே இது. யோர்தானை கடந்து தேவன் வாக்களித்த தேசத்தை இஸ்ரவேலருக்கு பகிர்ந்தளித்தவரும் இவரே. கர்த்தர் சொன்னபடி யோசுவாவை விட்டு தேவன் விலகவே இல்லை. மோசேயோடு இருந்து வழி நடத்தியது போலவே யோசுவாவையும் தேவன் வழி நடத்தினார். என கண்பானவர்களே, நம் கர்த்தர் வாக்கு மாறாதவர். வேதத்தில் உள்ள வாக்குத்தத்தங்கள் யாவும் தேவனால் நமக்காக அருளப்பட்டதே. தேவன் அன்பாகவே இருக்கிறவர். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் நம் மீது வைத்த நேசம் மிகவும் பெரியது. பிரியமானவர்களே, மனித அன்பு நம்மில் ஒரு குறை கண்டாலும் விலகிவிடும். ஆனால் தேவ அன்போ நம்மில் குறைகள் ஆயிரம் இருந்தாலும் நம்மை சீர்படுத்தி அவருடைய செவ்வையான வழியிலே நடத்தி என்றுமே நம்மை விலகாது கைவிடாது காக்கும். இதுவே தேவ அன்பு. அன்று தேவ மனிதன் யோசுவா முன் இருந்த யோர்தானை போல நமக்கு முன் அநேக யோர்தான்கள் இருக்கலாம். ஆனால் நம்மை விட்டு விலகாத கைவிடாத தேவ அன்பு நமக்கு முன் சென்று கொண்டிருக்கிறது. அதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. கர்த்தர் பாதம் பணிவோம். தேவன் தந்த இந்த நல்ல வாக்குத்தத்தம் அதை பற்றி கொண்டே பயணம் தொடர்வோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் பரம தகப்பனே, நீர் தந்த இந்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் முழுதும் எங்கள் குடும்பம் மற்றும் ஆவிக்குரிய வாழ்வில் எங்கள் கரம் பற்றி வழி நடத்தும். இந்த காணொளியை காண்கின்ற எனக்கு அன்பானவர்கள் வாழ்வில் முன்னிற்கும் யோர்தான்கள் விலகி ஓடட்டும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீரே, உம் அன்பொன்றே போதுமையா. எங்கள் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன்.